சரி சார், இப்ப என்ன கேட்கிறாருன்னா, இவர் வந்து ஒரு எம்பிக்கு ஃபண்ட் பண்றாரு, ஓகேவா சார்? அந்த Fund பண்றவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, அவருக்கான வேலை செய்யறாரு, அவருக்காக பணம் செலவழிக்கிறாரு, அவர் கூடயே இருக்கிறாரு, எல்லா இயக்கங்கள்லயும் அவர் சம்பந்தப்படுறாரு, அந்த வேட்பாளருக்கு சம்பந்தப்படுறாரு.
Okay sir. Okay.
அவர் எம்பியா நிக்கிறாரு, அந்த வேட்பாளருக்கு சம்பந்தப்படுறாரு. அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, நான் நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் அல்லது நான் செலவு செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு நபர் வெற்றி பெறுவாரான்னு கேட்கிறாரு. இத வந்து நம்ம குரூப்லயே ஃபர்ஸ்ட் போட்டாரு. நான் வந்து மாணவர்கள் படிக்காம நம்ம விவாதம் பண்ண வேண்டாம், படிச்சதுக்கு அப்புறம் விவாதம் பண்ணிக்கலாம்னு அதை வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் எடுத்துறாரு. அதுக்கப்புறம் பர்சனலா நம்ம குரூப்ல அவர் போடுறாரு, நமக்கு போடுறாரு, என்ன நடக்கும்னு கேட்கிறாரு. நான் இருந்துட்டு என்ன சொல்றேன்னா, நீங்க யாருக்காக கேள்வி கேட்டாங்களோ அந்த நபர் கண்டிப்பா ஜெயிப்பார்னு சொல்லிடுறோம். விருச்சக உதயம் உதயத்தை நோக்கி உதய உதயமும் ஆறுடும் ஒன்னா இருக்கு. உதயத்தை நோக்கி சூரியன் வர்றாரு. சோ சூரியன்கிறது வெறுமே சூரியன் கிடையாது, பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிறார். பதவியை தரக்கூடிய பாவம் பத்தாம் பாவம். லெஜிஸ்லேட்டிவ் மெம்பர்ஸ், பார்லிமெண்டரி மெம்பர், இது எல்லாத்தையும் குறிக்கிற பாவம் பத்து. சோ அவர் சூரியனாவே இருந்து உதயத்தை நோக்கி வர்றாரு. இப்ப உதயாதிபதி பன்னெண்டு இருக்கிறது பிரச்சனை கிடையாது. உதயாதிபதி இங்க கேள்வி வந்து பன்னெண்டாவது வீடு என்பது நோயோ வெளிநாடு சம்பந்தப்பட்ட கேள்வியா இருந்தா மட்டும்தான் இங்க பிரச்சனை. சோ இங்க வெற்றி தோல்வி அப்படிங்கிற இடத்துல நமக்கு எப்படி ஆப்போசிட் எப்படி? அப்ப ஏழாம் அதிபதி அவர் எட்டாவது வீட்டுல இருக்கிறாரு. சோ அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா இங்க வெற்றி தோல்வி அப்படிங்கிற இடத்துல ஆப்போசிட்டை காட்டிலும் உதயத்தை நோக்கி வரக்கூடிய நபருக்கு தான் பலம் ஜாஸ்தி. இன்னும் சொல்ல போனா ஏழு ஏழாம் பாவத்துக்கு சுக்கிரன், ஏழாம் பாவாதிபதியே சுக்கிரன் உதயத்தை நோ அவருக்கு ஏழாம் பாவத்துக்கு வரலாம். ஆனாலும் கூட அவன் சுக்கிரனா இருக்கிறாரு, ஆனா இங்க சூரியனா இருக்கிறாரு. இங்க சுக்கிரனை விட வெற்றிக்கான கோள் வந்து சூரியன் தாங்க. சோ அதனால இந்த இடத்துல வந்து கேள்வியாளர் வெற்றி பெறுவன்னு சொன்னோம். அதே மாதிரி அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனா நம்ம நம்ம நபர் நம்ம கிட்ட கேட்ட நபர் நம்மளை நம்பாம வேற ஒரு சிலர்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு உதயாதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு, இது போட்டி போட்டி பாவம் வந்து ஆறு, ஆறுல கவிப்பு இருக்கு. சோ அதனால இவர் வந்து தோத்து போவாரு, ஆப்போசிட் நபர் தான் ஜெயிப்பாருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ அதனால ஆனா நடைமுறையில நடந்தது என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு போஸ்ட் அவரே போட்டதை கூட உங்களுக்கு போட்டிருப்பேன் குரூப்ல.
ஆமா சார், ஆடியோ மெசேஜ் கேட்டோம். ஆடியோ மெசேஜ் சார்.
ஆமா சார், ஆமா
ஆனா இதுல ஒரு கன்ஃபியூஷன் என்ன, இப்ப சூரியன் வந்து நீச்சத்தை நோக்கி போற மாதிரியும் சுக்கிரன் ஆட்சி வீடை நோக்கி போற மாதிரியும்.
இல்ல சார், உதயத்துக்கு முன்னாடியே எங்க சார் வருது? உதயத்துக்கு முன்னாடியே சூரியோட கனெக்ட் ஆகுதா சார்?
இல்ல, உதயத்துக்கு முன்னாடி இல்ல. ஆ- ஆமா ஆமா, உதயத்துக்கு முன்னாடி இல்ல.
நீங்க ஏன் சூரியன் நீச்சமா போறதுனால என்ன?
பட் Okay, okay. ஆனா இப்ப ஏ ஏழுல சு சுக்கிரன் வந்து ஆட்சி வீட்டுக்கு போறார்ல சார். அப்ப அவரு ப-
ஆமா சார், யார் பலம்? சுக்கிரன் அரசாங்கத்துக்கு கொடுக்குமா, சூரியன் அரசாங்கத்துக்கு கொடுக்குமா? யார் ரெண்டு பேர்ல யார் பலம்?
சூரியன் சூரியன் தான் கொடுக்கும். ஆமா, சூரியன் தான். Okay, okay. But இது வந்து துலாம் உதயமா இருந்திருந்தா அப்போ இவரு தோத்துருப்பார்ல சார்? விருச்சிகம்னால எஸ்கேப் அந்த மாதிரி சார் எடுத்துக்கலாமா?
ஆமா, வெறும் துலா உதயமா இருந்துன்னு நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப யார் வருவாங்க?
ஓகே. ஓகே. அதுல போ அந்த எதிராளி வந்து
ஏழு ஏழுல கவிப்பு, அப்ப ஏழுல கவிப்பு வந்துரும்ல,
அப்பவும் அ- அப்பவும் உதயாதிபதி தான் வின் பண்ணியிருப்பாரு.
ஓ! Okay, okay, okay. Okay, okay.
Sir, இதே இது இதே கேள்விக்கு வந்து பதினொன்னுல கவிப்பு இருந்தாலும் அவர் கண்டிப்பா வின் பண்ணியிருப்பார்ல சார்?
அப்பவுமே இவரு.
கட்டாயம் வின் பண்ணுவார். உதயத்தை நோக்கி சூரியன் வந்தா பதினொன்னுல கவிப்பு இருந்துச்சுன்னா வெற்றியினுடைய சதவீதம் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான்.
ம் ம்.
வெற்றியினுடைய சதவீதம் இருக்குல்ல, ஓட் பேங்க் ஓட்டு
அதே பத் ம் ம் அதே பத்துல கவிப்பு இருந்ததுன்னா சார்?
ஜெயிக்க முடியாது,
ம் புரியுதுங்க சார்.
ஜெயிக்க முடியாது.
ம் சரி சார்.